அனைத்து ஊராட்சிகளுக்கும் பேரூராட்சிகளுக்கும் காவேரியிலிருந்து தனியாக அந்த குடிநீர்
பேத்துக்கு இடுப்பு உடைஞ்சது, எத்தனை பேருக்கு கை உடைஞ்சது, எத்தனை பேருக்கு கால் உடைஞ்சது, நுரையீரல் கம்ப்ளைண்ட் எல்லாம் இருந்தது. ராசிபுரத்தில் உள்ள எந்த தெருவுக்கும் போக முடியாது, எந்த தெருவுக்கும் போக.
ராமனை கொண்டாடுகிறீர்கள். ராமனை நாங்கள் உனக்கு முன்னாலே கொண்டாடியவர்கள். தேரெழுந்தூர் கம்பன், எங்கள் கம்பன் இந்த மண்ணில் ராமகாதையை தந்தான். அவன் ராமகாதை எழுதுவதற்கு அன்றைக்கு சடையப்ப வள்ளல் அன்றைக்கு பல்லாயிரம் ரூபாய்களை அவருக்கு பொற்காசுகளை கொடுத்து எழுத சொன்னார். ராமனுடைய கதையை நாங்கள் பேசுவதைப் போல நீங்கள் இதுவரைக்கும் பேச தயாரில்லை. நீங்கள் ராமனை உங்கள் குறைந்தபட்ச அரசியல் தேவையை நிறைவேற்றுவதற்காக பயன்படுத்துகிறீர்கள். இந்த ராமன் இந்த நாட்டில் ஒரு குகனை, ஒரு பழங்குடி வகுப்பை சார்ந்தவனை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டவன். அவன் ஒரு குரங்கை, ஒரு சுக்ரீவனை அவனுக்கு நேர்ந்த ஆபத்தை துடைத்தவன். அவன் இந்த நாட்டில் ஒரு அரக்கனை, விபீடனை அரசாட்சி கொடுத்து பாதுகாத்தவன் என்று நாங்கள் பேசுகிறோம். ஆழநீர் கங்கை அம்பிகடாவிய ஏழை வேடனுக்கு எம்பினின் தம்பி மங்கை கொழுந்தி என சொன்ன ஆழி நண்பனை உன்னி மயங்குவாம் என்கிற கம்பன் பாட்டை நாளெல்லாம் இந்த நாட்டில் எடுத்து சொன்னவர்கள் நாங்கள். நீங்கள் இன்றைக்கு அயோத்தியில் கோவில் கட்டுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் வாகை பூக்களை வாரிக்கொள்வதற்கு 2000 நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புல்வாமா தாக்குதலை பயன்படுத்தி கொண்டு நாட்டுக்கு ஆபத்து என்று சொன்ன நீங்கள் இன்றைக்கு ராமனுக்கு ஆபத்து என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் ஒரு கோவில் கட்டுகிறீர்கள். நீங்கள் கோவில் திறந்த அன்றைக்கே, ராமனை பிரதிஷ்டை செய்த அன்றைக்கே தமிழ்நாட்டில் 19 கோவில்களுக்கு குடமுழுக்க நடத்திய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. எந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்த அன்றைக்கு தமிழ்நாட்டில் 19 கோவில்களுக்கு குடமுழுக்கு நடந்தது என்பதை எந்த பத்திரிகையாவது பத்தி பத்தியாக எழுதி இந்த அரசுக்கு பாராட்டி தெரிவித்ததா? ஆட்சிக்கு வந்து 3 வருட காலம் முடிந்து போவதற்கு முன்னாலேயே 1100 கோவில்களுக்கு நாங்கள் குடமுழுக்கு செய்கிறோம். நீங்கள் இன்றைக்கு பக்தியின் பேரால், சமயத்தின் பேரால் தமிழர்களை இரண்டாக பிளக்க நீங்கள் முயற்சிக்கிறீர்கள். 1,70,00,000 பிள்ளைகளுக்கு எல்லா வீட்டிலும் காலை சிற்றுண்டி தயாரிப்பதற்கு வசதி இருக்காது. வறுமை கோட்டின் வௌவால்களாக, பஞ்சப்பரம்பர்களாக தொங்கிக் கொண்டிருக்கிற எங்கள் ஏழை மக்கள், கணவனும் மனைவியும் காலைக்கு வேலைக்கு சென்றதற்கு பிறகு அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் பள்ளிக்கு போவதற்கு ஒரு கூழ் தயாரித்து கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்காது. அந்த குழந்தைகளுக்கு பள்ளிக்கு அனுப்புங்கள், நானே அவர்களுக்கு காலை சிற்றுண்டி தருகிறேன் என்று 1,70,00,000 குழந்தைகளுக்கு இன்றைக்கு சிற்றுண்டி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார். முதலீடுகளை ஈர்ப்பதில் முந்தி நிற்கிற மாநிலம் குஜராத். அங்கேதான் வைர வியாபாரிகள் இருக்கிறார்கள், அங்கேதான் பனியாக்கள் இருக்கிறார்கள். மோடியினுடைய ஆட்சியே இந்த டைமண்ட் மாபியாக்களினுடைய ஆட்சி. அந்த குஜராத்தை முந்திக் கொண்டு இன்றைக்கு உலக முதலீட்டை ஈர்ப்பதில் குஜராத்தை முந்திக் கொண்டு தமிழ்நாடு முதலிடம் பெற்றிருக்கிறது என்று அறிவிக்கிற இடத்தில் தமிழ்நாட்டை இன்றைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த ஆட்சியை அப்புறப்படுத்திய தீர்வேன் என்று சவால் விடுகிறார்கள். இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்கு நீங்கள் வைக்கிற காரணம் என்ன? ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய பெயர் கருணாநிதி. அவருடைய மகன் ஒரு காதல் கல்யாணம் செய்து கொண்டான். அவன் திருவான்மியூரில் தனியாக குடியிருக்கிறான். ஒரு வேலைக்கார பெண்ணை தீயினால் சுட்டும் அந்த பெண்ணை சித்திரவதையும் செய்தான் என்பது அவன் மீது வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. இன்றைக்கு 4 வழக்குகள் அவன் மீது பதிந்திருக்கிறது. காவல்துறை அவனை தேடுகிறது. எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு பேரறிஞர் அவர் சொல்லுகிறார், நாட்டுக்கு பெரிய ஆபத்து, பிப்ரவரி திங்கள் 1ஆம் தேதி நாடெங்கும் இதற்காகவே ஆர்ப்பாட்டம் என்கிறார். நான் கேட்கிறேன், ஒருவன் செய்த தவறுக்கு நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் என்று நடத்துவதற்கு பேர் அரசியலா? வன்மம் இல்லையா? நீங்கள் முறையான எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் கண்டனம் தெரிவிக்கலாம், அந்த பெண்ணுக்கு நீங்கள் ஆறுதலாக இருக்கலாம். இதை திமுக செய்தது மாதிரி ஒரு மாய தோற்றத்தை சித்தரிப்பதற்கு பிப்ரவரி திங்கள் 1ஆம் தேதி நீங்கள் ஆர்ப்பாட்டம் என்று அறிவித்திருக்கிறீர்கள். அவசியம் என்ன வந்தது? அவதூறு பிரச்சாரங்களால் திமுக என்கிற ஆகாயத்தை அழுக்காக்க முடியும் என்று கருதுகிறீர்கள். அதிலே அண்ணாமலை என்று ஒருவர் பிஜேபி கட்சியின் தலைவராக இறக்குமதி செய்யப்பட்டிருப்பவர், அவர் எப்போது ஏற்றுமதி செய்யப்படுவார் என்று பிஜேபி கட்சியில் இருக்கிறவனே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். பிஜேபி கட்சியில் இருக்கிறவனே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
பிஜேபி கட்சி தஞ்சம் என்று அடைந்து போன இந்த தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ என்று கருதுகிறேன் VP Duraisamy. அவர் இருக்கிறாரா என்கிற விவரமே இன்னும் ஊருக்கு தெரியவில்லை. ஏஜி கோவிந்தசாமியினுடைய மகன் ஏஜி சம்பத் பிஜேபி கட்சியை போய் சேர்ந்தார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவருக்கு என்ன மரியாதை கொடுத்தீர்கள்? காயத்ரி ரகுராம் என்றொரு நடிகை பிஜேபி கட்சியில் சேர்ந்தார்கள், மரியாதை கொடுத்தீர்களா? பிஜேபி கட்சியில் உங்களை நம்பி வந்தவனுக்கு எவனுக்காவது முகம் உண்டா, முகவரி உண்டா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 300 பொதுக்கூட்டங்களை திமுக நடத்துகிறது. அமுத நேசனை போன்ற சொற்பொழிவாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சுற்றி வருகிறார்கள். இங்கே அண்ணாமலை மட்டும்தான் பேசுகிறார். 20 லட்சம் நூல் படித்திருக்கிறார். அவ்வளவு பெரிய அறிவாளி. ரபேல் வாட்சி கட்டியிருக்கிறான். இந்த ஆட்சி அகற்றிவிட முடியும் என்று அவர்தான் இன்றைக்கு கொக்கரிக்கிறார். அண்ணாமலையை நம்புவதற்கு பழனிசாமி தயாரில்லை. சிறுபான்மை ஓட்டுக்கள் எங்களுக்கு பறிபோய்விடும் அண்ணாமலை நம்பினால் என்று உறவை முறித்துக் கொண்டோம் என்று ஊரறிய அறிவிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், சிறுபான்மை ஓட்டு உங்களுக்கு கிடைக்குமா? ராசிபுரத்தில் கேட்கிறேன், ஈமானின் மீது நம்பிக்கையுள்ள ஒரு இஸ்லாமியன் எடப்பாடி பழனிசாமியை நம்பி வாக்களிப்பானா? குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது மோடி ஆட்சி. குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்ட ஆட்சி மோடி ஆட்சி. குடியுரிமை திருத்த சட்டத்தை கண்டித்து நாடு முழுக்க கூட்டங்கள் நடத்திய பொழுது எல்லா கூட்டங்களிலும் பேசியவன் நான். என் மீது 8 வழக்குகளை பதிவு செய்தார் எடப்பாடி பழனிசாமி. நான் கேட்கிறேன், நீ இஸ்லாமியருடைய வாக்கை பெற்றுவிட முடியுமா? இன்னைக்கு ஒரு பெரிய யுத்தம் பலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. இன்றைக்கு பலஸ்தீனில் இருக்கிற மக்கள், குழந்தைகள் பாலுக்கழுகின்றன, இளைஞர்கள் ரொட்டி கலைகிறார்கள், தாய்மார்கள் கண்ணீரில் புதைந்து கிடக்கிறார்கள். ஒரு சின்னம் சிறிய தீவை இஸ்ரேல் என்கிற வல்லாதிக்கு வெறிபிடித்த நாடு சூறையாடி கொண்டிருக்கிறது. காசா என்கிற சின்னஞ்சிறிய தீவில் இன்றைக்கு பொட்டு பூச்சிகளாய் புன்மை தேரைகளாய் அந்த இஸ்லாமிய மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கட்டி வைத்த வீடு தரைமட்டமாகிறது.
அவர்கள் படித்த பள்ளிக்கூடம் சூறையாடப்படுகிறது. அவர்கள் மருந்து வாங்கிய மருத்துவமனை தரைமட்டமாக்கப்படுகிறது. நாஞ்சில் சம்பத் கேட்கிறேன், இஸ்ரேலை கண்டித்து இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரா? அவருக்கு இஸ்ரேல் இன்னொரு நாடு இருக்கிற விவரமே இன்னும் தெரியாது. அவர்தான் எதிர்கட்சி தலைவர். கம்பராமாயணத்தை சேக்கிழார் என்று எழுதியவன் என்று சொன்னவன், உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ எதையாவது பேசினாயா? 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார் மோடி. இன்றைக்கு விவசாயிகளுக்கு என்ன நிலைமை? ஒரு 4 ஏக்கர் நிலம் என்னிடத்தில் இருக்கிறது. ஒக்கி புயல் வந்த பொழுது நடப்பட்ட மரங்கள் எல்லாம் சாய்ந்து கீழே விழுந்தது. அந்த மரத்தை முறித்து கொண்டு சேர்ப்பதற்கு கூட எனக்கு கையில் காசு இல்லை. நான் அப்படி விட்டுவிட்டேன். அதற்கு பிறகு வேளாண்மை செய்ய எனக்கு விருப்பமில்லை. ஆனாலும் குடும்பத்தை நடத்த வேண்டும், நம்முடைய மண்ணை நாம் தான் பாதுகாக்க வேண்டும் என்று என்னுடைய மனைவி அதிலே இன்றைக்கு விவசாயம் செய்து வருகிறாள். இப்போது தொடர்ந்து 28 நாள் பெய்த மழையில் எல்லா பயிர்களும் இன்றைக்கு பாழாகி போய்விட்டது. விவசாயம் செய்வது ஒரு பெரிய சவாலாகிவிட்டது என்பது மட்டுமல்ல, சங்கடமாகி போய்விட்டது. இன்றைக்கு வேளாண் செய்யக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கான விலையை அவர்கள் தீர்மானிக்க முடியவில்லை. 2022 விவசாயிகளுக்கு 2 மடங்கு வருமானம் ஈட்டி தருவேன் என்றார் நாடாளும் பிரதமர். ஈட்டி தந்தாரா? விவசாயிகள் போராடினார்கள், டெல்லிக்கு படையெடுத்தார்கள். சரிந்து கொண்டிருக்கிற சாம்ராஜ்யங்களின் சாம்பல் மேடாக இருக்கிற டெல்லி பட்டினத்தில் அவர்கள் போராடுவதற்கு வந்த பொழுது அவர்கள் நடந்து செல்லக்கூடிய டெல்லி ரோட்டில் ஆணி அடித்தார்கள். அவர்கள் எந்த இடத்தில் முற்றுகையிட வேண்டும் என்று விரும்பினார்களோ அங்கே இணையத்தை தடை செய்தார்கள். அங்கே தண்ணீர் துண்டிக்கப்பட்டது, கடைகள் இழுத்து சாத்தப்பட்டன. விவசாயிகளின் போராட்டத்தை ஒடுக்குவதற்கு உள்துறை அமைச்சகம் அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டது. நடு ரோட்டில் போராடி கொண்டிருந்த விவசாயிகளின் மீது ஒரு மத்திய அமைச்சருடைய புதல்வன் தன்னுடைய காரை ஓட்டி 7 விவசாயிகள் துடி துடியா. என்னுடைய currency Reserve Bank of India அதை எடுத்துருவியா? என்னுடைய ஆதார் கார்டுல இந்தியா இருக்கு, எடுத்துருவியா? என்னுடைய பாஸ்போர்ட்ல இந்தியா இருக்கு, எடுத்துருவியா? என்னுடைய விநியோக அட்டை ரேஷன் அட்டையில இந்தியா இருக்கு, எடுத்துருவியா? இந்தியானாலே அலறான் மோடி.
நாளைக்கு நீ வந்தா நம்ம இந்தியர்களாகவே இருக்க முடியாது, தமிழர்களாக இருக்க முடியாது என்பது மட்டுமல்ல, இந்தியர்களாகவும் இருக்க முடியாது.